கர்த்தருக்குள் பிரியமான அன்பான தேவஜனமே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில் பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன தேவன், அந்த வார்த்தையும் அந்த வாக்குத்தத்தமும் யாருக்கு பலிக்கும் தெரியுமா? ஏதோ நம்ம ரோட்டில் போகும்போது அந்த வார்த்தையை படிச்சுட்டு அந்த வார்த்தை எனக்கு தான் கடவுள் கொடுத்தார் என்கிறது கிடையாது. அனுதினமும் தேவனுக்கு பயந்து தேவனுக்கு உகந்த வாழ்க்கையை, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தான் அந்த வார்த்தை. ஆண்டவருக்கு பயந்து இயேசுசாமிக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அநேக போராட்டங்கள், நெருக்கடிகள், சோதனைகள், துன்பம், துரோகங்கள் எல்லாம் சேர்ந்து வரும். அப்பொழுதுதான் ஆண்டவர் அந்த வார்த்தையை, பயப்படாதே, நான், யாரு சொல்றது? வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். இதை விட என்னையா ஆசீர்வாதம் வேணும்? ஆசீர்வாதத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர்களை காட்டிலும் தேவனை தேடி ஓடி தேவனை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் பக்கபலமாய் பக்கத்துணையாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதபடிக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க? வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பக்கபலமானவர். ஆமென். அவர் உங்க பக்கபலமா இருக்கிறார். எந்த சூழ்நிலை குறித்தும் நீங்க பயப்படாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக காத்து கொண்டிருங்க. தேவன் உங்களுக்கு நிச்சயமான ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை கொடுப்பார். எப்படி அது சாத்தியம் என்று சொன்னால், உங்க வாழ்வு காலத்துல எப்போதுமே தேவன் நினைப்போடு, எப்போதும் காலையில எழுந்தா ஸ்தோத்திரம், எப்போதுமே ஸ்தோத்திரம், துதி, அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, நான் போறேன், என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இதோ இந்த வேலையை ஆரம்பிக்கிறேன் அப்பா ஸ்தோத்திரம், இதை நல்லபடியாக முடிச்சு கொடுக்க தேவன் கிருபை கொடுங்கப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், இதோ இந்த வருமானம் கர்த்தரால் கொடுக்கப்பட்டதப்பா, இந்த வருமானத்தை ஆசீர்வதித்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லா விஷயத்திலும் கர்த்தருக்கு ஸ்துதியும் கனமும் ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுத்து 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 தேவனுடைய பாதத்தில் தஞ்சம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை யாராலும் கீழே தள்ளிவிட முடியாது. உங்களை தூக்கி நிறுத்தி உயர்த்துகிற தேவ கரம் அது உங்களோடு கூட இருக்கிறது. இன்றைக்கு சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே மகனே மகளே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென். இவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை பெற்று சந்தோஷமா இருங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.